வணக்கங்க. இப்போ வெயில் வந்து அதிகமாக ஆயிடுச்சு. பிள்ளைகள் வந்து குழம்பு சாதம் இந்த மாதிரிலாம் கொடுத்து அனுப்பிச்சா எடுத்துகிட்டு போக மாட்றாங்க. வெற வெறையாக இருக்கிற மாதிரி ரொம்ப மிக்ஸ்டு ரைஸும் அவங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. அப்போ அவங்களுக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இப்போ முதல் ரெசிபிக்கு நான் தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாமே எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா சாதம் வந்து தனியாக வேக வச்சு தான் எடுத்துப்பேன் எப்போவுமே. லஞ்ச் பாக்ஸ் கூட நேரடியாக குக்கரில் குக் பண்ணுறது கொஞ்சம் ரேர் தான். அதனால் எப்போவுமே சாதம் வடிக்கிறீங்கன்னா வடித்து எடுத்துக்கோங்க. மிச்சம்லாம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுக்கோங்க. நான் இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஒரு வாணலியில் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தாலும் பெஸ்ட்டு, இல்லை குக்கிங் ஆயில் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் சும்மா ஒரு பட்டை, லவங்கம் இந்த மாதிரி லைட்டாக ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் இதையுமே வந்து நாம் சேர்த்துக்கலாம். காரம் இல்லாத சேர்த்துக்கோங்க. அதிகமாக காரமாக இருந்தால் ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும் எப்போவுமே. இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும் போது என்னென்னா சீக்கிரமாக நமக்கு சமையல் ஆகும். அதே மாதிரி இந்த வெயிலுக்கு மண் சட்டிகளை யூஸ் பண்ணி நம்ம சமையல் செய்கிறதுமே நமக்கு நல்லது. இப்போ வெங்காயம் பாதி வதங்கினதும் இந்த தட்டி வச்சு இஞ்சி பூண்டு சேர்த்துடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போயிட்டோம். இதுக்கு வந்து ஒரு மூணு தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். நல்ல பழமான தக்காளியாக எடுத்து நறுக்கிக்கோங்க. அந்த தக்காளி இந்த வெங்காயம் எவ்வளோ தூரம் நல்லா வதக்க முடியுமோ வதக்கின பிறகு தக்காளியை சேர்த்துருங்க. பாருங்கள், நான் ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். தக்காளியும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இந்த மண் சட்டியில் சமைக்கிற சமையலுக்கு என்னென்னா அதில் ஹீட் வந்து நல்லா ரீட்டைன் ஆகும். அதனால் சீக்கிரமாக நமக்கு சமையல் முடிகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த தக்காளி வதக்கிறதுக்கு, வெங்காயம் வதக்கிறதுக்கெலாம் ரொம்ப நேரம் எடுத்த மாதிரியே இருக்காது. ஸோ கொஞ்சம் புதினாவும் சேர்த்து நான் நல்லா வதக்கிடுறேன். பாருங்கள், தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த மாதிரி வெறும் மிளகாய் தூள் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக காரம் சேர்க்காதீங்க. இது எனக்கு காரம் இல்லாத மிளகாய் தூளுன்றதுனால அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி அந்த கிரேவி பதத்துக்கு வர மாதிரி நம்ம கிளறிடணும். தண்ணி சேர்க்கக்கூடாது இதில். ஏன்னா நம்ம இதெல்லாமே ஒரு மிக்ஸ்ட் ரைஸாக தான் செய்ய போகிறோம். கடைசியாக நான் வந்து கொஞ்சம் கரம் மசாலா பொடி, வீட்லேயே அரைக்கிற கரம் மசாலா பொடி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு லெமனுங்க, ஒரு கால் லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுருங்க.
இப்போ நாம் சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்குறோம், அதையும் இதில் சேர்த்துருங்க. நான் நல்லா அப்படியே சுட சுட தான் எடுத்து சேர்க்குறேன், ஆற விடலாம் இல்லை. அதேமாதிரி ஸ்டவ் அணைச்சிடக்கூடாது. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த சாதத்தையும் சேர்த்து நல்லா கிளறிடணும். சாதம் வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரிலாம் வேக வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு ஃபுல்லாக வெந்திருக்கட்டும், ஆனால் குழைவாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டு பொறுமையாக கரண்டி அடியில் விட்டு தான் கிளறணும். இந்த மாதிரி மிக்ஸ்ட் ரைஸ்க்கெல்லாம் கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறணும். நிறைய கொத்தமல்லி வந்து தூவிக்கோங்க. இது நல்லா நமக்கு கொத்தமல்லி கிடைக்கிற சீசன். எவ்வளோ தூரம் நீங்கள் சேர்க்க முடியுமோ அந்த சூட்டில் சேருங்க. கொதிக்கிற சமையலில் கொத்தமல்லி எல்லாம் சேர்க்காதீங்க, அதோடைய நியூட்ரியன்ஸே நமக்கு கிடைக்காது. ஸோ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான ஒரு தக்காளி சாதம். இது வந்து ரொம்ப வெற வெறையாக இருக்காது. மதியானம் சாப்பிடும் போது சாஃப்டாக இருக்கும் பசங்களுக்கு. அதேமாதிரி நீங்கள் க ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். நான் பாருங்கள், வெறும் இந்த சாதம் கிளறிட்டு ஒரு தயிர் பச்சடி. இந்த சீசனுக்கு குழந்தைகளுக்கு தினம் கூட தயிர் பச்சடி கொடுக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து, வெள்ளரிக்காய் சேர்த்து, கேரட் சேர்த்து இப்படி கொடுத்து பழக்குங்க. இப்போ அடுத்த ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய் நறுக்கி வச்சுருக்கிறேங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எது கிடைக்குதோ அதெல்லாம் செய்யணும். கேரட் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. பாருங்கள், வெள்ளரிக்காய் உள்ளே இருக்க சதையை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம தயிர் பச்சடிக்கு சேர்க்க போகிறோம். இப்போ அதே மாதிரி வானொலி சூடு பண்ணிவிடுங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. இதுக்கு சோம்பு சீரகம் சேர்த்து தாளிக்கிறது ரொம்பவே மணமாக இருக்கும். அதனால் நான் சோம்பு சீரகம் இது ரெண்டுமே வந்துட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த சோம்பும் சீரகம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிரட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருங்க. ஏன்னா இதில் நாம் மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதிகமாக காரம் எப்போவுமே சேர்த்துறாதீங்க வெயில் காலங்களில். அந்த மைல்டாக அந்த ஃப்ளேவர் தெரியணும், அவ்வளோதான். நான் யூஸ் பண்ணுற பச்சை மிளகாலாம் அதிகமாக காரம் இருக்காது. அதனால் நான் ஒரு பச்சை மிளகாய் கூடுதலாகவே சேர்ப்பேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. வெங்காயம் வதக்கும் போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. சட்டுன்னு வதங்கிடும் நமக்கு. நான் இது எப்போவுமே எல்லா சமையல்லையும் சொல்கிறது தான். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறத சேர்த்துட்றேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி மிக்ஸ்டு ரைஸ்க்கு இஞ்சி பூண்டு தட்டி தான் சேர்ப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்க மாட்டேன். அந்த ஃப்ளேவர் வேறு, தட்டி சேர்க்கும் போது இந்த ஃப்ளேவர் வேறு. அது வந்து ரெகுலராக சமைக்கிறவங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். அதனால் அந்தந்த நேரம் சும்மா தட்டிட்டு சேருங்க, அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இதெல்லாம் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி, கேரட்டு, வெள்ளரிக்காய், இது எல்லாமே நான் சேர்த்துட்றேன்.
சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறிடுங்க. இந்த காயெல்லாம் நூறு சதவீதம் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும் இந்த காய்கறி எல்லாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாம் சேர்த்து அந்த தட்டி போட்ட இஞ்சி பூண்டு கூட நல்லா சேர்ந்து வதங்குற மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு என்ஹான்ஸ் ஆகும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். அதாவது ஒரு கால் கப்பு தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு தெளித்து தான் விட்டு வேக வைக்கணும். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி எல்லாம் வேக வைக்க போகிறது கிடையாது. அவ்வளோதான். இதை நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு இந்த காய்கறிகள் வேகிற வரைக்கும் விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துருங்க இது. அதனால் பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் சுருங்கிடுச்சின்னு. அஞ்சு நிமிஷம் தான் நான் விட்டேன். இதுவும் மிதமான தீயில் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணணும் இதையெல்லாம். இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாம் ஓரளவுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா குக் ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கும். பாருங்கள், நீங்கள் பட்டாணி எடுத்து நசுக்கினாலும் உருளைக்கிழங்கு எடுத்து நசுக்கினாலும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ நான் இது கூட சாதத்தை சேர்த்துட்றேன். வடித்த சாதம் சுட சுட சேர்த்துட்டு பொறுமையாக கிளறுங்க. சில அரிசியெல்லாம் கொஞ்சம் சூடாக இந்த மாதிரி போட்டு கிளறும் போது அப்படியே கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சாதம் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டுட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். அதனால் நம்ம யூஸ் பண்ணுற ரைஸ் பொறுத்து நம்ம இதை போட்டு மிக்ஸ் பண்ணுறது. எனக்கு வந்து சாதம் குழையாது, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதனால் நான் வந்துட்டு கொதிக்க கொதிக்க அப்படியே எடுத்தே போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்றேன். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு காரம் வந்து அந்த ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவரும் இந்த மிளகுத்தூளும் தான். கொத்தமல்லி நல்லா எல்லாத்துக்குமே கொத்தமல்லி நல்லா அலசிட்டு பொடிசாக நறுக்கிடுங்க. கொத்தமல்லியை எடுத்து தூர போடக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ பொடிசாக நறுக்கி போட்டு நல்லா கிராஜுவலாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம பாட்டு போட்டு அழுத்தி போட்டு கிண்டிடக்கூடாது. அதே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வெள்ளரிக்காய் பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தயிர் பச்சடி ரெடி பண்ண போகிறேன். அந்த உள்ளே இருக்கிற வெள்ளரிக்காயெல்லாம் நறுக்கிட்டு கொஞ்சம் கேரட், கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே கட்டி தயிரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எக்ஸலண்ட் காம்போவாக இருக்கும். நம்ம உடம்புக்குமே குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோதாங்க. பிள்ளைகளும் வெள்ளரிக்காய் வேணான்னு சொல்கிறவங்களும் காய்கறி வேணான்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி ரைத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஓரளவுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். சாதம் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், வெற வெறையாக இருக்கக்கூடாது மதியானம் சாப்பிட்றதுக்கு. இப்போ மூணாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது ரொம்ப சிம்பிள் தாங்க. பாருங்கள், ஒரு வாணலி சூடு பண்ணி சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேருங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுந்துடட்டும்.
ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் மட்டும் விதை நீக்கி சேர்க்குறேன். நான் எப்போவுமே காஞ்ச மிளகாய் விதை நீக்கிட்டு தான் சேர்ப்பேன். நான் என் பையனுக்கு வந்து சாப்பாடெலாம் கிளறணுன்னா சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி மிக்ஸ்ட் ரைஸ்க்கெல்லாம் சீரகம் முடிந்த அளவுக்கு சேருங்க. இந்த சீரகம் வாசனை பிடிக்கலைன்றவங்க கூட கண்டிப்பாக சேர்த்துக்க ட்ரை பண்ணணும். இஞ்சி, துருவின இஞ்சி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்றேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்றேன். இது ரொம்ப வதங்கக்கூடாதுங்க, சும்மா ஒரு அஞ்சு பத்து செகண்டு அவ்வளோதான், டாஸ் பண்ணி எடுத்துடணும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக சேர்த்துருங்க. கருவேப்பிலையை முடிந்த அளவுக்கு கீழே எடுத்து போடாமல் பசங்களை சாப்பிட சொல்லி பழக்கப்படுத்துங்க. இதை இறக்கிடலாம், அவ்வளோதாங்க. நான் இப்போ கட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தயிரை வந்து நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த முட்டை அடிக்கிறத வச்சு எக் பீட்டர் வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஸோ தயிர் சாதத்தை விட மோர் சாதமாக கொடுக்கறது தான் குழந்தைங்களுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி. இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கோங்க. அந்த தயிரில் ரொம்ப தண்ணியெல்லாம் ஆக்கிடக்கூடாது. தண்ணி கலந்துட்டு இப்போ நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு அதில் சேர்த்துக்கோங்க. தயிரை வந்து ஸ்டவ்லேயே வச்சு குக் பண்ணுறதை விட இந்த மாதிரி எடுத்துகிட்டு சேருங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தயிரில். இப்போ நான் சாதம் வடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நான் தயிர் சாதம் எல்லாம் கிளறும் போது நான் சாதத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வடிக்கிறது உண்டு, லெமன் சாதம் தயிர் சாதத்துக்கெல்லாம். ஸோ இப்போ நம்ம கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி தயிர் சாதம் கிளறும் போது ரொம்ப சூடாகவும் போட்டு நம்ம கிளறக்கூடாது. சாதம் வந்து ஓரளவுக்கு ஆறி இருக்கணும். அப்போ தான் அந்த தயிரை இழுத்து கட்டி ஆக்கிடாது மதியானம் சாப்பிடும் போது. ஸோ சாதம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டு கிளறுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக மறுபடியும் கொஞ்சம் தயிர் இல்லைன்னா மோர் ஊற்றி கிளறுங்க. அப்போ தான் மதியானம் சாப்பிடும்போது அதே அந்த ஃப்ளூயிட் கன்சிஸ்டன்சி இருக்கும். இதுக்கு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா அட்டகாசமான காம்போவாக இருக்கும். பிள்ளைகள் வந்து லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தாங்க எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த மாதிரி தினம் தயிர் மோர் எப்படி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி காம்பன்சேட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது சமைக்கவே போகிறது இல்லைங்க. நம்ம சோம்பேறியாக இருக்கிற அன்றைக்கோ இல்லை உடம்பு முடியாத அன்றைக்கோ நம்ம எப்படி உடனடியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துடலாம். பாருங்கள், சாதம் பாருங்கள் எப்படி அழுத்தும் போது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த சாதம் சூடாக சேர்த்துட்டு நம்ம பொடிசாக நறுக்கணும் கொத்தமல்லி நல்லா அலசிட்டு கொத்தமல்லியை பொடிசாக நறுக்கிடுங்க. எப்போவுமே சேர்த்துடுங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. ஒரு ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவு சாதத்துக்கு அரை ஸ்பூன் நெய் போதும். இதில் வந்து நான் தொக்கு வெரைட்டிஸ் ஆட் பண்ண போகிறேன். நெல்லிக்காய் தொக்கு, தக்காளி தொக்கு, மிளகு தொக்கு, இந்த மாதிரி இஞ்சி தொக்கு, இந்த மாதிரிலாம் நான் தொக்கு வெரைட்டிஸ் அடிக்கடி செய்வேன். அதை செய்து வச்சுப்பேன். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை. இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சோன்னா ஆறு மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. அதில் இந்த மாதிரி நெல்லிக்காய் தொக்கு, ஒரு ஸ்பூன் இந்த சீசனில் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும் நெல்லிக்காய், தக்காளி இந்த மாதிரிலாம் கிடைக்கிற பொருளை வச்சு நீங்கள் தொக்கு செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா சீசன் காய்கறிகள் நம்ம உடம்புக்கு நோய் வராமல் தடுக்கும். சீசனில் கிடைக்கிற காய்கறி பழங்களை கண்டிப்பாக சாப்பிடணும். அந்தந்த சீசனுக்கு விளையிற காய்கறி பழங்கள் எல்லாமே அந்த சீசனில் கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தை வச்சு வளருது. அப்போ நம்ம உடம்புக்குமே இயல்பாக அந்த ஊட்டச்சத்து போய் சேரும். அதனால் இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அவிச்ச முட்டை இல்லைன்னா ஒரு தயிர் பச்சடி இப்படி நீங்கள் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். சட்டுன்னு முடிஞ்சிடும். நமக்கு முடியாத அன்னைக்கு இல்லைன்னா இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக ஏதோ ஒரு நாள் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெனுவஸ் எஃபர்ட் இருக்கும், வேலை பளு இருக்கும். அந்த மாதிரி நாட்களில் இந்த மாதிரி சுலபமாக செய்திடலாம். பிள்ளைகளுக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தொக்கு எல்லாமே நல்லெண்ணெய் மட்டுமே சேர்த்து செய்கிறோம். அதனால் தாராளமாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் தொக்கு, அதை மிளகு தொக்கு, இதெல்லாம் இம்யூனிட்டி பூஸ்டர் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வெயில் கால தொற்று இல்லாமல் இருக்கும். தக்காளி தொக்கு சேர்த்து கிளறும் போது அவிச்ச பருப்பு, துவரம் பருப்பு இருந்தாலோ இல்லை கட்டியாக தாளித்த பருப்பு இருந்தாலோ நீங்கள் சேர்த்து கிளறி பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம். பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நாமளும் இதை லஞ்ச் பாக்ஸாக எடுத்துக்கலாம். நமக்கு முடியாத அன்னைக்கு செய்து பாருங்கள். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாமளுமே இதை மதியானம் சாப்பிடும் போது ஒரு தயிர் பச்சடி கூட ஒரு காய்கறி இல்லை வெள்ளரிக்காய் இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடுங்க. ஒரு முட்டையை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நன்றி.